அனைவருக்கும் ஜோதிட வணக்கம். SRI PADMASINI JODHIDAM சார்பாக இன்னைக்கு நாம பார்க்க போற ஜோதிட தலைப்பு, உங்களின் வெற்றிக்கு எந்த மாலை சூட்டலாம்? உங்களின் வெற்றிக்கு எந்த மாலை சூட்டலாம்? அதாவது ஒவ்வொருத்தருடைய குழந்தைகள், அது ஆண் குழந்தையாக இருக்கலாம், பெண் குழந்தையாக இருக்கலாம், அவங்க படிப்பு நல்லா படிப்பு நல்லா வரணும். சில பேர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல ப்ரீகேஜி எல்கேஜிலாம் நல்லா படித்தாங்க, ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெல்லாம் சரியாகவே வாங்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லி ஒரு வருத்தங்கள் இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் எந்த மாதிரி மாலை கடவுளுக்கு சாற்றுவது நல்லது, அது ஒன்று இருக்கு. ரெண்டாவது, யாருக்காவது வேலை வேலை கிடைக்கணும். அடுத்தது படிப்பெல்லாம் முடிச்சாச்சுன்னா அடுத்தது வேலை. வேலைன்னா எந்த எந்த வேலைக்கு நம்ம போகணும், வேலைன்னு ஒன்று கிடைக்கணும். அந்த வேலைன்னு ஒன்று கிடைக்கணும்னா நாம எந்த கடவுளுக்கு எந்த நாளுக்கு நாம வந்து மாலை சாற்றுவது நல்லது அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா கல்யாணம். வேலைக்கு முடிச்சோடனே அடுத்தது கல்யாணம். கல்யாணம் ஆகணும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வயசாகிட்டே இருக்கு, இன்னும் தன்னுடைய மகனுக்கு தன்னுடைய மகளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்குது. அப்போ அவங்க எந்த கடவுளுக்கு மாலை சாட்டணும், அது எந்த மாலை சாட்டணும் அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் சந்தான பாக்கியம் இன்னும் அமையல, குழந்தை இன்னும் பிறக்கல, பேரன் பேத்தியை இன்னும் நம்ம பார்க்க முடியல அப்படின்னு ஒரு வருத்தங்கள் இருக்கும். அப்போ அது நிறைவேறுவதற்கு, வெற்றி கிடைக்கிறதுக்கு அதற்கு நாம எந்த மாலை சாட்டணும் அப்படின்னு ஒரு இதை நம்ம ஜாதக வடிவத்தில் பார்க்க போறோம். இது வந்து ஒரு உதாரண ஜாதகம். ஜாதகம் அமைந்துள்ளது லக்னம் துலாம் ராசியில் லக்னம் அமைந்துள்ளது. லக்னத்திலேயே கேது கிரகம் இருக்கிறார். வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாவது இடத்திலே சூரியனும் சனீஸ்வரரும் இருக்கிறார்கள். மூன்றாவது தைரியம் வீரிய ஸ்தானத்திலே புதன் கிரகம் இருக்கிறார். நான்காவது படிப்பு கல்வி வாகனம் இந்த ஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கிறார். ஐந்தாவது ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம். எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா நீங்க எந்த பர்பஸுக்காக அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம் சொல்லிட்டு வரோம். பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், ஐந்தாவது ஸ்தானம், லக்னத்திலிருந்து அஞ்சாவது ஸ்தானம். இது கும்பம் ராசியிலே அமைகிறது. அடுத்தது ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து வரையும் பார்த்தோம். ஆறாவது ஸ்தானம்ன்றது ருண ரோக சத்ரு ஸ்தானம், கடன் வியாதி மறைமுக எதிரி ஸ்தானம் இது. அடுத்தது ஏழாவது இடத்திலே மேஷ ராசியிலே ராகு கிரகம் இருக்கிறார். அடுத்தது ரிஷப ராசி ஆயுள் ஸ்தானம், இந்த இடத்திலே குரு இருக்கிறார். அடுத்தது பாக்யஸ்தானம், ஒன்பதாவது இடம் புதனுடைய வீடு. அடுத்தது தொழில் ஸ்தானம், பத்தாவது இடம் கடக ராசி சந்திரனுடைய வீடு. அடுத்தது சிம்ம ராசி சூரியனுடைய வீட்டிலே செவ்வாய் இருக்கிறார். அடுத்தது கன்னி அயன சயன சுகபோக ஸ்தானம், இங்கே பன்னெண்டாவது வீடு, இங்கே சந்திரன் இருக்கிறார். எதுக்காக இதெல்லாம் நாம சொல்லியிருக்கோம் அப்படின்னா, எனக்கு சரியாகவே தூக்கம் வரமாட்டேங்குது அப்படின்னா நீங்க எந்த சொல்லணும்? அயன சயன சுகபோக ஸ்தானம், சயனம் தூக்கம். அப்ப தூக்கம்ன்றது பன்னெண்டாவது இடம். பன்னெண்டாவது இடத்துல இருக்கிற கிரகம் யாரு? சந்திரன். அப்போ சந்திரன் அப்படின்னாலே இங்க எழுதியிருக்கேன் பாருங்க, ஞாயிறு அப்படின்னா சூரியன் சிவன், சந்திரன்னா அம்பிகை, செவ்வாய்னா முருகன், புதன் அப்படின்னா பெருமாள், குரு மகான், சுக்கிரன்னா மகாலட்சுமி, சனீஸ்வரர்னா காவல் தெய்வம், ஐயப்பன், ஆஞ்சநேயர், ராகு துர்க்கை, கேது விநாயகர். இந்த மாதிரி உங்களுக்கு சார்ட் கொடுத்துட்டேன் உங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல தூக்கம் வரல அப்படின்னும் போது அயன சயன சுகபோக ஸ்தானத்துல இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன். சந்திரன் அப்படின்னாலே அம்பிகை. அம்பிகைக்கு நாம மாலை சாற்ற வேண்டும். இப்போ உங்களுக்கு ஒரு உங்க குழந்தைய நீங்க போய் ஒரு ஸ்கூல்ல சேர்க்கணும், உங்க பையனையோ பொண்ணையோ காலேஜில் சேர்க்கணும் அப்படின்னா நீங்க ஸ்கூல்ல போய் சேர்ப்பீங்களா? இல்லைன்னா ஒரு முனிசிபாலிட்டி ஆஃபீஸ், இல்லைன்னா ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ், இல்லைன்னா மெட்ரோ வாட்டர் ஆஃபீஸ், அங்கே போயிட்டு என் பையனுக்கு ஸ்கூல்ல இடம் கொடுங்கன்னு கேட்பீங்களா? இல்லைங்களா? எங்க கேட்பீங்க? ஸ்கூல்னா ஸ்கூல்ல தான் போய் கேட்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணுமோ அந்த இடத்துக்கு அந்த கன்சர்ன்டு பர்சனை நீங்க அப்ரோச் பண்ணணும், கான்டாக்ட் பண்ணணும். அதுக்காக தான் இதை நாம சொல்றோம். இப்போ படிப்பு நல்லா வரணும், படிப்பு சரியா படிச்சு நல்லா சூப்பரான மார்க் வாங்கணும். அப்போ அது பேர் என்ன?
வாக்குஸ்தானம். நல்லா படிக்கணும் இல்லையா? நல்லா படிக்கணும்ன்றது வாக்குஸ்தானம். ரெண்டாவது இடம், ரெண்டாவது லக்னத்திலிருந்து ரெண்டாவது இடம் என்ன? சூரியனும் சனியும். அப்ப சூரியன் அப்படின்னா இங்க சிவன். ஒரு சிவன் கோயிலுக்கு போயிட்டு வில்வ மாலை சாற்ற வேண்டும். அந்த சிவன் கோயிலுக்கு போய் அந்த சிவலிங்க மூர்த்திக்கு வில்வ மாலை சாற்ற வேண்டும். கூடவே யார் இருக்காரு? சனீஸ்வரரும் இருக்கிறார். இந்த ரெண்டு கிரகமுமே அங்க இருக்காங்க வாக்குஸ்தானத்துல. அப்போ சனீஸ்வரர் அப்படின்னும் போது காவல் தெய்வம். உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது காவல் தெய்வம் இருக்கும். பால் முனீஸ்வரர், கருப்பண்ணசாமி, இதெல்லாம் காவல் தெய்வங்கள். வீரபத்ரர், அடுத்தது ஐயப்பன், ஆஞ்சநேயர், இவங்கெல்லாம். இதுல ஏதாவது ஒரு மாலையாவது நீங்க சாற்றலாம். உதாரணத்துக்கு ஆஞ்சநேயர் அப்படின்னா நீங்க ஆஞ்சநேயருக்கு உகந்த வெற்றிலை மாலை, அந்த வெற்றிலை மாலையை சாற்றலாம். இது சனீஸ்வரன் இருக்கிறதுனால அதை சொல்றோம் நாம. அதே மாதிரி இங்க அடுத்தது மூன்றாவது தைரியம் வரணும். என் பையனுக்கோ பொண்ணுக்கோ தைரியமே இல்லைங்க, எப்ப பார்த்தாலும் ஒரே கோழத்தனமா இருக்கு, பயப்படுறான், எதை பார்த்தாலும் பயப்படுறான். அப்போ நீங்க என்ன பண்ணணும்? தைரியம் வரணும். அப்போ மூன்றாவது ஸ்தானம் என்னது? புதன். புதன் அப்படின்னும் போது என்ன இங்க? பெருமாள். பெருமாள் கோவிலுக்கு போய் புதனுக்கு உகந்த தானியம் பச்சை பயிறு. அந்த பச்சை பயிரை சுண்டலாக செய்து அந்த இடத்துல சுவாமிக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு நீங்க வந்து அதை விநியோகம் செய்யலாம். இதெல்லாம் செய்யறதுனால படிப்பு, இது தைரியம் நன்றாக வரும். அடுத்தது வீடு, கல்வி, வாகனம், நான்காவது இடம், நான்காவது இடம். அப்ப இந்த ஜாதகக்காரர் வீடு, கல்வி, வாகனம், ஒரு வீடு வாங்கணும், நிலம் வாங்கி வச்சிருக்கேன், இன்னும் வீடே கட்டல, நாம வாடகை வீட்டுல தான் இருக்கோம், இன்னும் சொந்த வீடே வாங்க முடியல. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிரன். சுக்கிரன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமிக்கு உகந்த மலர் என்ன? சிவப்பு தாமரை. அந்த சிவப்பு தாமரைய நீங்க வெறுமை ரெண்டே ரெண்டு பூ, மூணு பூ, நாலு பூலாம் கொடுக்கக்கூடாது, மாலையாக சாற்ற வேண்டும். மாலை சூட்டலாம், அதுதான் கேள்விய. மாலையாகவே மகாலட்சுமி தாயாருக்கு மாலையாக சாற்றி. அப்போ ஒண்ணு தொடுக்க தெரிந்தால் நீங்களே தொடுக்கலாம் அந்த தாமரை பூவை, இல்ல அந்த பூ தொடுக்கக்கூடியவர்கள் கிட்ட நீங்க ஆர்டர் கொடுத்து அதை தொடுக்க செய்து நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு அதை சாற்றலாம். அப்போ உங்களுக்கு வந்து வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீட்டுக்கு போறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கணும், ஒரு கார் வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கு உங்களுக்கு, அப்போ நீங்க கார் வாங்கணும்னா வாங்கிக்கலாம். அதே மாதிரி மேல் படிப்பு, இது வந்து எலி அப் டு அஞ்சாம் கிளாஸ் வரையும் ரெண்டாவது ஸ்தானம். இது நான்காவது ஸ்தானம் அப்படின்றது ஆறாம் கிளாஸ்லேருந்து நீங்க மேல் டிகிரிஸ் வரையும் போறதுக்கெல்லாம் நாலாவது ஸ்தானத்தை நாம உபயோகிக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு எந்த இந்த இடத்துல எந்த கிரகமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்போ சுக்கிரன்றதை பார்த்தோம், இங்க சுக்கிரன்றது இருக்கார். இப்போ சுக்கிரன் இல்லை, வெறுமை எதுவுமே இல்லை, ஒன்னு ரெண்டு மூணு நாலு இந்த இடத்துல எந்த கிரகமும் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்? இந்த கிரக அதிபதி யாரு? இந்த கிரக அதிபதி மகர ராசி. மகர ராசினா மகர ராசியோட அதிபதி யாரு? சனீஸ்வரர். அப்ப சனீஸ்வரர்னா என்ன கொடுத்துருக்கோம் நாம? காவல் தெய்வம் ஐயப்பன், ஆஞ்சநேயர். அப்போ இந்த நாலு மூணுல எதுவுமே எடுத்துக்கலாம் நீங்க. காவல் தெய்வத்துக்கு பொதுவாக கருப்பு கலர்ல ஏதாவது புஷ்பங்கள் இருக்கான்னு பாருங்க. காவல் தெய்வத்துக்கு சேர்க்கறதுக்கு முடிஞ்ச வரையும் கருப்பு கலர்ல புஷ்பங்கள் நாம பார்க்க முடியாது, கருங்குவளை மலர் அதெல்லாம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஐயப்பன் நீல புஷ்பம், நீல கலர்ல புஷ்பம், சங்குப்பூ, சங்குப்பூ இருக்கும் நீல கலர்ல. அந்த புஷ்பங்கள் நீல வர்ணத்துல இருக்கக்கூடிய புஷ்பங்கள் அதெல்லாம் நீங்க ஐயப்பனுக்கு சேர்க்கலாம். இல்லைன்னா ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை, ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை. இங்க உதாரணத்துக்கு இந்த இடத்துல கிரகம் இல்லை அப்படின்னா அந்த கிரக அதிபதி யாரோ அவருக்கு நீங்க பார்த்து நீங்க அதை செய்யலாம். இப்போ கல்யாணம் ஆகிடுத்து, இன்னும் குழந்தை பாக்கியத்துக்கு தாமதம் ஆகிட்டே இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? அஞ்சாவது இடம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, இந்த அஞ்சாவது இடத்துல எந்த கிரகமுமே இல்லை. ஆனா கிரக அதிபதி யாரு? கும்பராசி அதிபதி யாரு? சனீஸ்வரர். சனீஸ்வரர் அப்படின்னும் போது காவல் தெய்வம் ஐயப்பன், ஆஞ்சநேயர். அப்போ இந்த மூணுல உங்களுக்கு எந்த இதுவோ நீங்க பிரீதியில செய்யலாம். சபரிமலைக்கு வரேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நீங்க வந்து பண்ணலாம். இல்ல ஐயப்பனுக்கு நீல வர்ண மாலை சேர்க்கலாம். வெற்றி தரக்கூடியது வெற்றிலை மாலை, அது ஆஞ்சநேயருக்கு சேர்க்கலாம். இந்த மாதிரி செய்யலாம். இது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம்ன்றது குலதெய்வம்லாம் நாம நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நமக்கு வந்து குலதெய்வம் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. என்ன அதனால நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதான்னு தெரியாம சில தடங்கல்கள்லாம் இருக்கும். அதனால குலதெய்வத்துக்கு வழிபாடு செய்யறதும் இதெல்லாம் அடங்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா வியாதிகள், தீராத வியாதிகள், எப்ப பார்த்தாலும் ஏதாவது வியாதிகள் இருக்கும், அதிகப்படியான கடன்கள் இருக்கும், மறைமுக சத்துருக்கள், எதிரிகளால ஏதாவது தொல்லைகள் இருக்கும், ஏதாவது பில்லி சூனியம் வைக்கிறது, மை வைக்கிறாங்க, இதை மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? சில சில பேர் வந்து ஏதோ ஒரு இது வச்சுட்டாங்க எனக்கு அப்படின்வாங்க. இப்போ இந்த மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது இருந்தா ஜாதகத்துல ஆறாவது இடம், லக்னத்திலேருந்து ஆறாவது இடம் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இது யாருடைய வீடு?
மீனம் ராசி யாருடைய வீடு? குருவோடைய வீடு. குரு அப்படின்னு வரும்போது மகான். மகான் அப்படின்னா நீங்க எந்த மகானை வேணுமா எடுத்துக்கலாம். நீங்க காஞ்சி பரமாச்சாரியார் அவரும் எடுத்துக்கலாம். குருமார்கள் தட்சிணாமூர்த்தி அவரை எடுத்துக்கலாம். சாய்பாபா அவரை எடுத்துக்கலாம். ராகவேந்திர சுவாமி அவரை எடுத்துக்கலாம். இப்படி அந்த மகானுக்கு உண்டானது பொதுவாகவே மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறத்திலே ஒரு சாமந்தி புஷ்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சாமந்தி மாலை சாற்றலாம். இந்த மாதிரி விஷயத்துக்கு அந்த எந்த இடமோ அந்த ராசி பார்க்கும்போது குருன்னு வரும்போது மகான், அப்போ மஞ்சள் நிறத்திலே நீங்க அதை சாற்றுவது நல்லது. அடுத்தது பாருங்க, என் பையனுக்கு கல்யாணமே தடைப்பட்டுக்கிட்டு போகுதுங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் தடைப்பட்டுக்கிட்டே போகுது, சீக்கிரமாவே நடக்க மாட்டேங்குது, நான் என்ன செய்யலாம், என்ன மாலை சாத்தலாம், யாருக்கு சாத்தலாம்? லக்னத்திலிருந்து ஏழாவது இடம் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏழுன்றது மேஷ ராசி. மேஷ ராசின்றது அதிபதி யாரு? செவ்வாய். இங்க ராகு கிரகம் இருக்கார். இங்க ராகு கிரகம் இல்லாம பிளாங்கா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்க செவ்வாய் அப்படின்னா யாரு? முருகன். அப்ப முருகனுக்கு செவ்வரளி பூ, செவ்வரளி மாலை அதை சாத்தலாம். இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையும் சொல்றேன் நான், அவங்கவுங்க ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கோங்க. இந்த உதாரண ஜாதகத்துல கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாவது இடத்துல ராகு கிரகம் இருக்கிறதுனாலே இந்த ராகு அப்படின்றது யாருக்கு சொல்றது? துர்கை. துர்கை அம்மனுக்கு சொல்றதுனால துர்கைக்கு பொதுவாக சிகப்பு வர்ண புஷ்பங்கள், அது செம்பருத்தி பூ ரொம்ப விசேஷம். செம்பருத்தி பூ, இத மாதிரி அடுக்கு செம்பருத்தி, ஒற்றை செம்பருத்தி, இத மாதிரி செவகப்பு சிகப்பு கலர்ல என்னென்ன புஷ்பங்கள் இருக்கோ அதை மாலையாக தொடுத்து சாற்றணும். ராகவேந்திரருக்கு நான்கு வகையான ஜோசியர் ஒவ்வொரு அவருடைய ஆயுளை பத்தி சொல்றாங்க. உங்களுடைய ஆயுசு இவ்வளவுதான், உங்களுடைய ஆயுசு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வயசு சொல்றாங்களே, ஏன் சொல்றாங்க இப்படி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அவர் சொல்றாரா, நான் பிறப்பெடுத்ததிலிருந்து இந்த வருஷம் வரையும் நான் இருப்பேன், அதற்கப்புறமா என்னுடைய ஆயுள் நீட்டிப்பாக இருந்து அவர் சொல்வது உண்மை, நான் வேற ஒரு ரூபத்தில இருந்து மக்களுக்கு தரிசனம் கொடுப்பேன், இத மாதிரி அதுக்குண்டான வியாக்கியானத்தெல்லாம் சொல்றாராம். அத மாதிரி ஆயுளை பற்றி பார்க்கும்போது இந்த ஜாதகருடைய ஆயுள் ஸ்தானம் என்ன அப்படின்னா மிதுன ராசி. மிதுன ராசி இங்க எந்த கிரகமும் இல்லை. அப்போ என்ன? புதன். மிதுனத்துக்கு அதிபதி புதன். புதன்னா பெருமாள். பெருமாளுக்கு என்ன மாலை? துளசி மாலை.
பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றுவது நல்லது. துளசி மாலை சாற்றும் போது ஆயுள் பயம் இருக்காது. அதனால ஆயுள் நல்லா விருத்தியாகும், நல்ல ஒரு இது இருக்கும். இந்த ஜாதகரை பொறுத்தவரையும் நான் சொல்றேன். அதை மாதிரி எட்டாவது ஸ்தானத்துல எந்த கிரகம் இருக்கோ, கிரகம் எதுவும் இல்லைன்னா கிரக அதிபதி, அந்த ராசி அதிபதி, அதை நாம பார்க்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்யம். ஒன்பதாவது இடம் வந்து பாக்யஸ்தானம். எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்குமா? சகல விதமான பாக்கியமும் கிடைக்குமா? பாக்கியஸ்தான ராசி கடக ராசி. கடக ராசி அப்படின்னும் போது கடகத்துக்கு அதிபதி யாரு? சந்திரன். சந்திரன் அப்படின்னும் போது அம்பிகை, அம்பாள். அம்பாள் அப்படின்னாலே ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சிகப்பு வர்ணம். சந்திரனுக்குன்னு உண்டான பிரீதி பண்ணா நீங்க வெள்ளை மல்லிப்பூ மாலை சாற்றலாம், மல்லிப்பூ மாலை சாற்றலாம். அம்பிகை அப்படின்னும் போது சிகப்பு வர்ண புஷ்பங்கள் சாற்றலாம், மாலையாக சாற்றணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம். இது இது வந்து பதினோராவது இடம் செவ்வாய். இங்கே சிம்ம ராசியிலே செவ்வாய் இருக்கார். செவ்வாய் அப்படின்னும் போது முருகர், அவருக்கு வந்து சகல லாபமும். சில பேர் பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணிட்டு இருப்பாங்க, தனக்கு லாபம் நல்ல விதமான லாபம் கிடைக்குமா அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணணும், செவ்வரளி மாலையை முருகப்பெருமானுக்கு சாற்ற வேண்டும் இந்த ஜாதகர். அதே மாதிரி அயனசயன சுகபோகஸ்தானத்துல நாம சொல்லிட்டோம், சந்திரன் ஆரம்பத்திலேயே சொன்னோம். இப்படியாக ஒன்னு ஒவ்வொருத்தரை பத்தியும் இப்ப பாத்தீங்கன்னா லக்னம் ஒருத்தருக்கு வந்து தான் அழகாக இருக்க வேண்டும், போதிய அழகு இல்லை, போதிய எடை, எடை ரொம்ப அதிகமா இருக்கு, எடை குறையணும். அத மாதிரி தன்னுடைய குணங்கள், கோப குணம் இருக்கு, அதை வந்து சாந்த குணமாக மாத்தணும். இதெல்லாம் தன்னை பற்றி சொல்லக்கூடியது எது அப்படின்னா லக்னம். இந்த லக்னத்திலே எந்த கிரகம் இருக்கு? கேது கிரகம் இருக்கார். கேது அப்படின்னா விநாயகர். அப்போ விநாயகருக்கு என்ன மாலை? அருகம்புல், அருகம்புல் மாலை. இன்னொன்னு வந்து அவர் இதும் போது பிள்ளையார் சதுர்த்தியும் போது அவர் மாலை சாற்றிப்பது எருக்கம்பூ மாலை. அது வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு மட்டும்தான் விசேஷமாக எடுத்துக்கணும். நாம நல்ல விஷயங்களுக்கு எடுக்கும்போது அதற்கு அருகம்புல் மாலையை சாற்றி வழிபட்டால் நம்மளுடைய எடை, உங்களுக்கு எவ்வளோ எடை இருக்கணும், ரொம்ப அதிகமான எடை இருக்கு, எடை குறையணுமா, வெயிட் வெயிட் லாஸ் ஆகணுமா, நம்ம உடம்பு வந்து ஒரே கலர் சரியா இல்லை, நல்லா தகதகன்னு நல்லா மின்னணும், நல்லா ஜம்முன்னு இருக்கணும். அது மாதிரி தன்னை பற்றி உங்களை பற்றி நல்ல ஒரு மெழுகேறணுமா, அதுக்கு வந்து இங்கே இருக்கிற கிரகம் கேது, விநாயகர், அருகம்புல், அருகம்புல் மாலை. இதை மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொரு மாலையாக நாம் எந்த பர்பஸுக்காக எந்த மாலை அப்படின்னு இதை நாம் செலக்ட் பண்ணி அதை செவ்வனே செய்தால், அது ஏதோ சொன்னாங்க ஜோசியர் சொன்னாரு நான் செஞ்சிட்டேன், ஆத்மார்த்தமாக செய்யணும். அங்க போய் பூக்காரங்க கிட்ட தயவு செஞ்சு பேரம் பேசாதீங்க. அவங்க ஒரு வியாபாரத்துக்கு ஒரு புஷ்பங்களை கொடுக்கறாங்க, அருகம்புல கொடுக்கறாங்க, புஷ்பங்களை கொடுக்கறாங்க. அவங்க வியாபாரம்னு பண்ணும்போது அவங்க ஓரளவுக்கு லாபம் வச்சுதான் விற்பாங்க. மார்க்கெட்லேருந்து, ஹோல்சேல் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்ககிட்ட நான் பத்து ரூபாய் குறைச்சி சாதிச்சுட்டேன்னு பெருமை பீத்திக்கிறதுல ஒன்றும் அர்த்தம் கிடையாது. தயவு செஞ்சு நீங்க அந்த அவருக்கு சொல்ற அமௌண்ட்டை கொடுத்து அந்த புஷ்பத்தை மாலையாக அவர்களையே தொடுக்க செய்து, இல்லைன்னா எனக்கு உங்களுக்கு தொடுக்க தெரியும், உங்க வீட்டம்மாவுக்கு தொடுக்க தெரியும் அப்படின்னா நீங்க புஷ்பமாக வாங்கி நாரிலே தொடுத்து அந்த எல்லா புஷ்பமும் கோர்வையாக நாம நாரில தொடுத்து நாம அந்தந்த பிரார்த்தனைக்கு எந்த இதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணுமோ அந்த கிரகத்துக்கு அந்த இடத்துக்கு உண்டான கிரகங்கள் என்ன இருக்கோ அதுக்கு உண்டான மாலைகளை நாம சாற்றினால் உங்கள் அனைவருக்குமே வெற்றி கிடைக்கும் அப்படின்றத சொல்லிட்டு இந்த யூடியூப் வீடியோ உங்கள் அத்தனை பேருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களின் வெற்றிக்கு இந்த இந்த மாலைகளை சூட்டினால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி நான் இந்த யூடியூப் வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த யூடியூப் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.